இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் சுதுமலையில் ஞானலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு பின் வீதியில் வந்து 2 துண்டு காணி வந்து விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடியோவில் அது தொடர்பான முழுமையான விவரங்களை பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னு சொன்னால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவை நீங்கள் தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் பார்க்குற இந்த காணி வந்து யாழ்ப்பாணம் டவுன்லேருந்து 7 கிலோமீட்டர் தூரத்துலையும், மானிப்பாய் டவுன்லேருந்து 2 கிலோமீட்டர் தூரத்துலையும், மருதனாமட சந்தையிலேருந்து 3 கிலோமீட்டர் தூரத்துலையும், கேகேஎஸ் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர் தூரத்துலையும், அதாவது மானிப்பாய் தாவடி ரோட் அதில் இருந்து 500 மீட்டர் தூரத்துலையும், ஈஞ்சடி ஞானவைரவர் கோயில் இருந்து 600 மீட்டர் தூரத்துலையும் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணி இருந்து அருகில் இருக்கிற வசதிகள் என்று பார்த்தோம்னு சொன்னால், மானிப்பாய் டவுன், அதாவது இந்த காணிலேருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் கொமர்ஷல் பேங்க், பிஓசி, HNB, அதாவது சகல வங்கிகளும் காணப்படுகின்றது. அதோட கடை, பெட்ரோல் செட் என அனைத்து வசதிகளையும் கொண்ட ஒரு பிரதான மையப்பகுதியாக தான் இந்த காணி காணப்படுகிறது. இந்த காணி வந்து அதாவது தாவடி GS பிரிவுக்கு தான் இந்த காணி வருகிறது. இந்த காணி பற்றிய முழுமையான தகவல்களை நாங்கள் பார்ப்போம். இந்த காணி வந்து 5 துண்டுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. முன்னுக்கு இருக்கிற 2 துண்டு வந்து இப்போ விற்பனைக்காக இருக்குது. பின்னுக்கு இருக்கிற 3 துண்டும் விற்பனை ஆகிவிட்டது. இப்போ இந்த முன்னுக்கு இருக்கிற 2 துண்டு தொடர்பான விவரங்களை பார்க்கலாம். முன்னுக்கு இருக்கிற முதலாவது துண்டு 1.5 பரப்பை கொண்டதாக காணப்படுகிறது. அதுக்கு உரிமையாளர் சொல்கிற விலை பரப்புக்கு 45 லட்சம். இரண்டாவது துண்டு வந்து அதான் நீங்கள் பார்த்த மதிலோடு இருக்கிற முதலாவது துண்டுலேருந்து பக்கத்தில் அமைந்திருக்கிறதா காணப்படுது இரண்டாவது துண்டு. இந்த துண்டுக்கு வந்து உரிமையாளர் சொல்கிற விலை வந்து 42 லட்சம் பரப்புக்கு. நீங்கள் மேலதிக தகவல் இந்த காணி தொடர்பாக தேவைன்னு சொன்னால் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு உரிமையாளரோட நீங்கள் பேசிக்கொள்ளலாம். இந்த காணி வந்து ஒரு சச்சதுர காணியாகவும் வடக்கு வாசல் வீட்டுக்கு மிகவும் பொருத்தமான காணியாகவும் காணப்படுது.